எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, சிறுநீர் சிகிச்சை. இதுவரையிலும் சிறுநீர் சிகிச்சைன்னு வாயால் அவ்வளோவா சொன்னது கிடையாது. ஏன்னா மற்றவங்க எல்லாரும் வேற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. அதனால் சிவாம்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சிவனுடைய நீர், ஒரு சிறுநீரை சிவனுடைய நீர், அம்ரோலி, இந்த மாதிரி பலவிதமான பேர் இருக்குது. சிவநீர், சிவனுடைய நீர், சிவாம்பு, இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சில ஃபேமஸ் ஆர்டிஸ்ட்டுங்க அவங்கெல்லாம் அவங்களுடைய நோயை வந்து இந்த சிறுநீர் யூஸ் பண்ணி சரியானதுனால அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. அந்த வெளிப்படையாக சொன்னதுக்கப்புறம் அது கொஞ்சம் பப்ளிக் ஆன உடனே டாக்டர் பல விஷயங்களை எடுத்து சொல்கிற டாக்டர்ஸு கொஞ்சம் ஃபேமஸ் டாக்டர்ஸ் தான், அவ்வளோக்கும் நல்லா ரீச் ஆகிற டாக்டர்ஸு, வியூஸ் வந்து லேக்ஸ் வாங்குறாங்க. அப்படிப்பட்டவங்க வாயால் சிறுநீர் சிகிச்சை பல பேர் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய லெவலுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்படி சொல்லி வீடியோலாம் போட்டதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஈஸியாக வாயால் சிறுநீர்னு சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்கு கதை. ம் சரி, அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன தான் சொல்லி வீடியோ போட்டிருக்காங்கன்றதை பற்றியும் நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் பார்த்தேன், எனக்கு புரிஞ்சுது, இப்படி சொல்கிறாங்களா இவங்கன்ட்டு. அவங்களுடைய குறைகளும் நமக்கு புரியுது. தெரியாத தனம் டாக்டர்ஸ் அப்படி தான். அலோபதி டாக்டராக இருந்தால் மக்களுக்கு வந்து அலோபதி மேலே நம்பிக்கை குறைஞ்சதுனால, ஏன்னா அவங்க நடந்துக்கிற விதம் அப்படி, ஹாஸ்பிட்டல்ஸில் நடந்துக்கிற இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மக்கள், நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் என்னென்னா மாற்று மருத்துவத்தை தான் கொஞ்சம் நம்புகிறாங்க. அதனால் இவர் என்ன பண்ணுவார், இந்த டாக்டரு மூலிகைங்கெல்லாம் எடுத்து, மூலிகைங்களை பற்றி எடுத்து சொல்கிறது ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் எடுத்து சொல்லலாம். என்னென்னா அதற்கான புத்தகங்கள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு மூலிகையும் என்னென்ன பலன் கொடுக்கும்னு சொல்லிட்டு அதை பற்றி நிறைய இது புக்ஸ் வந்துடுச்சு. புக்ஸை வச்சு அந்த மூலிகைங்களை பற்றி நிறைய சொல்லிடலாம். அப்போ எனக்கு மட்டும் வெறும் புத்தக அறிவு மட்டும் கிடையாது, எனக்கு அனுபவ அறிவு இருக்குது. ஏன்னா நான் அதிலிருந்தே நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னவ, மூலிகைங்களை பற்றி தெரியாதவங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மூலிகைங்களை பற்றி எல்லா மூலிகைங்களையும் வச்சு மூலிகை வீட்டு வீட்டுக்கு மூலிகை இங்கே வைங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மூலிகையை பற்றியும் அதனுடைய பலனை பற்றி எல்லாத்தையும் எடுத்து சொல்லி மூலிகைங்களையே நான் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். மக்களை க்யூவில் நிறுத்தியிருக்கேன் மூலிகைங்களை வச்சு. ம் அதனால் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன். நம்ம ஐலண்ட் கிரவுண்டு அரசு ட்ரேட் ஃபேரில் தான் நான் வந்து ஏழு வருஷம் வச்சேன் எக்ஸிபிஷனில். இது நர்சரி கார்டன் வச்சேன். அதில் ஏழு வருஷத்தில் நாலு வருஷம் நான் அவார்டு வாங்கினேன், ப்ரைஸ் வாங்கினேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், செகண்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அது ஜெயலலிதா அம்மா பீரியட். சிறப்பு பரிசு வாங்கினேன். ஓடி ஓடி உழைப்பேன் இப்போ. ம் அந்த அளவுக்கு அதெல்லாம் மூலிகைங்களை அந்த செடிங்களை பற்றி அந்த அளவுக்கு எனக்கு அறிவு இருக்கிறதுனால, வெறும் புத்தக அறிவு மட்டும்தான் கிடையாது, அனுபவ அறிவு எனக்கு. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அலோபதி டாக்டராக படிச்சிடுறாங்க. அந்த டாக்டரு அவங்க இதை வந்து ஏன்னா போட்டி ஜாஸ்தியாக இருக்குது. எல்லா அலோபதி டாக்டரும் நான் ரொம்ப சம்பாதிக்கிறது கிடையாது. அவங்க ஹாஸ்பிட்டலுன்னு வச்சாங்க, கிளினிக் வச்சாங்கன்னா எப்போ யாராவது பேஷண்ட் வருவாங்களோன்னு தான் பார்ப்பாங்க. அந்த லெவலில் அவங்க ஒரு பேஷண்ட் வந்தால் விட மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து எந்த அளவுக்கு கரை பணத்தை கறக்க முடியுமோ அவ்வளோ பார்ப்பாங்க. அதை மீறி இப்போ மக்களில் வந்து மூலிகைகளை பற்றி, ஏன்னா மூலிகைங்களை ஒவ்வொரு மூலிகைங்களும் ஒவ்வொரு குணம் இருக்குது, ஒவ்வொரு நோயை தீர்க்கிற குணம் இருக்குது. அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மக்களை வந்து தன்வசப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீடியா வீடியோஸு கிளிக் ஆகிடுச்சுன்னா ஜனத்தில் வந்து அவங்க எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி ஆகிடுறாங்க. அப்போது இவர் வந்து மூலிகைங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லுவார். நான் கூட ஒரு ஒரு நாலஞ்சு வீடியோவுக்கு முன்னாடியே அவரை பற்றி ஒரு இதுவாக கூட, ஏன்னா அவர் இதை பற்றி மூக்கிரட்டாங்கீரையை சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வீடியோ இப்போ கூட நான் திரும்பி பார்த்தேன். மூக்கிரட்டாங்கீரையை பற்றி எடுத்து சொல்லி சாறு வலைக்கீரையை பின்னாடி வச்சாங்கன்னு சொன்னேன் நான். அந்த டாக்டர் தான் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, நேற்று போட்ட வீடியோ போல இருக்கு, நான் நைட்டு தான் நேற்று தான் பார்த்தேன். சரி, நம்ம வந்து இதில் இப்போ அவர் என்ன சொன்னாருன்றது கொஞ்சம் மெதுவாக பார்க்கலாம். ம் இப்போ வந்து பல வருடங்கள் முன்னாடி மொரார்ஜிதேசாய் வாழ்ந்த காலத்தில் மொரார்ஜிதேசாய் நாட்டு மக்களுக்கே சொன்னார், அவருடைய நோயை வந்து சிவாம்பு தான் சரி பண்ணிச்சு, அதனால நாட்டு மக்கள் எல்லாம் செலவில்லாத வைத்தியம் பண்ணிக்கிட்டால் நாட்டு மக்களுக்கு பணம் பணம் அவ்வளோ செலவாகாத, ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை வராது, குடும்பம் குடும்பமாக நல்லா இருக்குமே சொல்லிட்டு அவர் பப்ளிக்காக சொன்னார். ஏன்னா அவர் அலோபதியெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் கை கொடுக்காதனால தான் சிவாம்புவில் கை கொடுத்துச்சு.
சொல்லணுன்னா மாற்று மருத்துவம்ன்றது அலோபதி தான்றாங்க. இப்போ பெரிய டாக்டர் அவர், அவளுக்கும் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துகிறவர். அந்த டாக்டர் என்ன சொல்கிறாரு, மற்ற ட்ரீட்மெண்ட்டுங்கெல்லாம் வந்து மாற்று மருத்துவன்றாங்க, அலோபதி மெயின்னு நினைக்கிறாங்க. சொன்ன டாக்டர் அலோபதி டாக்டரு, ஆனால் அலோபதி தான் மாற்று மருத்துவம். அதனால் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் போகாதீங்க, அலோபதியை நம்பி அங்கேயே ஹாஸ்பிட்டலையே கிடக்காதீங்க. அவளுக்கும் அவர் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு பெரிய சீஃப் டாக்டரு ம் அவர் சொல்கிறாரு. ஏன்னா மக்களுக்கு உண்மை தெரியுது. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா அந்த டாக்டருங்கள் மக்களை தன்வசப்படுத்தணும்னு அவங்க மாறித்தான் ஆகணும். அவர் அதே நிலையில் இருந்தால் அந்த டாக்டருங்களுக்கே மதிப்பில்லாமல் போயிடும். அதனால் ஒவ்வொரு டாக்டரும் அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்காங்க. மொரார்ஜி தேசாய்க்கு அப்புறமா ஏன்னா ஃபேமஸ் ஆளுங்களை பற்றி தான் முதல்ல இப்போ நம்ம பார்க்குறோம். பாப் பாடகி மடோனானா ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அழகி, நல்ல ஃபேஸ் கட்டு, நல்ல இது, நல்ல ஸ்ட்ரக்சரு. மடோனானாவே அந்த பாப் பாடகி அந்த ஸ்டேஜில் வந்து பாடினாங்கன்னா எல்லாம் கைத்தட்டி டான்ஸ் ஆடுவாங்க. அப்படிப்பட்ட பாடகி மடோனா. மடோனா கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ரொம்ப வயசு ஆக ஆக கூட நீங்கள் ரொம்ப இளமையாக இருக்கீங்க, ரொம்ப உடம்புல வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கிறீங்க, இதனுடைய முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டார். அப்போது ஒரு கப்பில் சிறுநீர் வச்சுக்கிட்டு அந்த சிறுநீரை வந்து சிவாம்புவை இப்படியே காட்டி, இதை தான் நான் குடிக்கிறேன், ஃபஸ்ட்டு மார்னிங்கு ஃபஸ்ட்டு வர்றதில் நான் இதை பிடிச்சி குடிக்கிறேன், இதுதான் என்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கு, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கு, எங்கே வச்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அழகி மடோனா ரொம்ப அழகு, நல்ல ஸ்ட்ரக்சரு, என்ன ஃபோர்ஸு, அதுக்கு காரணம் இந்த சிவாம்பு தான், சிறுநீர் தான். சிறுநீர் எல்லாம் அந்த டாக்டர் சொல்கிற இதில் ஒருத்தன் வந்து, நான் நீங்கள் சொல்லும்போது எனக்கு கொமட்டல் வந்துச்சு டாக்டர் கமெண்ட்டு. ஒருத்தனுக்கு கொமட்டல் வர்றது, ஒருத்தருக்கு மா மருந்துன்றாங்க. ம் குடி குடிக்கும்போது ஒருத்தன் வாந்தி எடுக்கிறான். ஃபஸ்ட்டு அவன் வாந்தி எடுக்கிறான், அவனால் குடிக்க முடியல, அந்த நாத்தம் தாங்க முடியல. வாந்தி எடுத்தவன் என்ன பண்ணுறான், அடுத்து மறுபடியும் குடிக்கிறான். குடிச்சு குடிச்சு அந்த குடி இல்லைன்னா அவனால் இருக்க முடியல. அப்போ அவனுக்கு அந்த ஸ்மெல்லு அடிக்கலை. ம் அந்த மடோனாவுக்கு இந்த அந்த அம்மா வந்து அதை காட்டிட்டு அதை நான் இதை குடிக்கிறேன், அந்த வீடியோ வச்சுருக்கேன்.
அது எப்படியோ நான் கண்டுபிடிச்சி நேற்று தான் எடுத்து திரும்பவும் அதை எடுத்து திரும்பவும் எடுத்து சேவ் பண்ணி வச்சேன், தேவைப்பட்டவங்களுக்கு. அந்த மாதிரி மடோனா சொன்னாங்க ஃபேமஸாக இருக்கிறதுனால அப்போ அதை பற்றி ரொம்ப பேச்சு அடிபட்டுச்சு, அவங்க இது குடிக்கிறாங்களான்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ பரேஷ் ரா ராவல்னு சொல்லிட்டு வில்லன் நடிகர், அவரையும் ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் தான், தமிழ் படத்துல எல்லாம் கூட தான் நடிச்சிருக்கிறாரு. ம் அவர் கால் அடிபட்டு கடாக்கன்ற படத்தில் ஹிந்தி பிக்சரில் நடிக்கும்போது கால் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவருக்கும் ஃபேமஸாக இருந்த ஆர்டிஸ்டாக இருக்கிறதுனால அவரை வந்து வீர் தேவ்கான்னு சொல்லிட்டு அஜய் தேவ்கானுடைய, அஜய் தேவ்கானே ஃபேமஸ் ஆர்டிஸ்ட், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கஜோலுன்ட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு நம்ம தமிழ் படத்தில் நடித்தாங்களே, அவங்களுடைய ஹஸ்பண்டு அஜய் தேவ்கான். அவருடைய அப்பா வீரு தேவ்கான் ஃபேமஸ் அவர். அவர் வந்து இவரை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தார். ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு என்னப்பா என்னப்பான்னு விசாரிக்கும்போது அவர் சொன்னாராம், இது மாதிரி நீ வந்து ஃபஸ்ட்டு யூரின்னு மார்னிங்கு இது மாதிரி நீ வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டுட்டு கடைசியில் கொஞ்சம் விட்டுட்டு நடுவில் இதை குடிப்பா, உனக்கு சீக்கிரம் சரியாயிடும்ன்ட்டு. அவர் சொன்னதை இவர் கரெக்டாக செஞ்சார். செஞ்சு ரொம்ப குயிக்காக ரெக்கவரி ஆகிடுச்சு. என்னென்னா சீக்கிரம் இது வந்து அதனுடைய ரிசல்ட்டை வந்து சீக்கிரம் கொடுக்குது. சீக்கிரம் ரெடி ஆனோம் இதானோடனே அதை வெளிப்படுத்தினார். வெளிப்படுத்தினா எனக்கு அதனால தான் சரியாச்சுன்னு சொல்லி சொன்ன ஹாஸ்பிட்டல் டாக்டரு, ஆ அது doctor hospital doctor Nimo Yadav, Nimo Yadav அவர் பேர். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, ஆ அதில் வந்து இன்ஜுரிஸ் டு ஹெல்த், இது அது உங்களுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லைன்ற மாதிரி அதில் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரு. அவர் யார் அந்த டாக்டரு? Allopathy doctor. அவருக்கு தெரிஞ்சது அதுதான். அவருக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. சில பாக்டீரியாக்கள் இருக்குன்னா நன்மை செய்யும் பாக்டீரியாவும் இருக்கும், தீமை செய்யும் பாக்டீரியாக்களும் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு விடுறது நுரை, நுரையை விட்டுடுங்க. சில அந்த ட்ராக்கில் கொஞ்சம் இது இருந்தால் கூட அது போயிடும்ன்றதுக்காக அதுக்கப்புறமா இருக்கிறது பிடிச்சி யூஸ் பண்ணுங்கன்றது கடைசியில் விட்டுடுங்கன்னுவாங்க. கடைசியில் ஏன் விடுறாங்கன்னா அது சாரம் இல்லை, அதில் வந்து குணம் கிடையாதுன்ட்டு. ஃபஸ்ட்டு சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டுல வந்து அது கபம், அதனால் ஃபஸ்ட்டு விட்டு சொல்கிறாங்க, அது கபத்தை உண்டாக்குன்றதுனாலன்ற மாதிரி. ஆனால் சில இது நேரம் நுரையாக இருக்குது, நுரையாக இருக்கத்தான் செய்யுது. நம்ம பிளட் யூரின் டெஸ்ட்டுக்கு போனால் கூட கொஞ்சம் ஃபஸ்ட்டு விட்டுட்டு பிடிங்கன்னு தான் சொல்லுவாங்க. யூரின் டெஸ்ட்டு கொஞ்சம் விட்டுடுங்க, விட்டுட்டு அதுக்கப்புறமா பிடிங்க. ஏன்னா அப்போ அதில் ரிசல்ட்டு கரெக்டாக என்னென்ன இருக்குது, ஏது யூரினில் பாஸ் ஆகுது, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக.
அது அப்படி யூஸ் பண்ண பண்ணணும் ஆக்சுவலாக. அதே மாதிரி அந்த வீரு த தேவ்கானு யூஸ் பண்ணார். வீரு தேவ்கான் இவர்கிட்ட சொல்லிவிட்டு பரேஷ் ராவல்கிட்ட அவர் யூஸ் பண்ணி சீக்கிரமாக செ சரியாயிடுச்சு. அவர் கண்டினியூ பண்ணிட்டுருக்காரு, ரொம்ப தெம்பாக இருக்கிறாரு. அப்புறமா அனு அகர்வால்னு சொல்லிட்டு திருடா திருடி என்ற படத்தில் நடித்தவங்க, நல்லா ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் தான். அந்த அம்மா இது பப்ளிக்காக சொல்கிறாங்க, நான் இதை தான் குடிச்சிட்ருக்கேன், என்னுடைய ஃபஸ்ட்டு வர்ற இதை வந்து நான் இதை குடிச்சிட்ருக்கிறதுனால தான் நான் இளமையாக இருக்கிறேன். இவங்க குடிக்கிறது என்ன, இளமையாக நீண்ட காலம் நல்லா வாழணுன்றதுனால. ஏன்னா அதை குடித்தவங்கெல்லாம் நூறு வருஷம் தாண்டி வாழ்ந்துன்னு இருக்காங்க பல பேர். நாகாலாந்து மக்கள் நூற்றி ஐம்பது வருஷம் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா அங்கே இருந்து கண்டுபிடிச்சி தான் வெளிநாட்டுக்கே இந்த விஷயம் போச்சு கதை. வெளிநாட்டில் எல்லாம் அதை யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பேரல் பேரலாக எடுத்துன்னு போய் மாத்திரை மருந்துங்கள்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வர்ற யூரோ கைனஸு எல்லாம் ஹார்மோனல் மாத்திரைங்களிலிருந்து கேன்சர் மாத்திரைங்களிலிருந்து எல்லாம் பெரிய பெரிய கேப்சூல்ஸு, பெரிய பெரிய மருந்து கம்பெனிங்கெல்லாம் இதை தான் எல்லாம் பேரல் பேரலாக இது ப பப்ளிக்கு டாய்லெட் எல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் எல்லாம் தயார் பண்ணுறாங்க. அதிலிருந்து வர்றதா அவங்க ரிசர்ச் பண்ணாங்க, அவங்க பணம் பண்ணுறாங்க. அவங்க பணம் பண்ணி அதை சம்பாதிச்சுக்கிறதுக்காக இவங்கள வந்து இதில் வந்து ஒன்றும் இல்லைன்ற மாதிரி டாக்டருங்களால் சொல்ல வச்சு மக்களை வந்து மக்களை சுரண்டுறது தான். மெடிக்கல் ஷாப்ஸ் ஓடணும், ஆஸ்பத்திரிங்க ஓடணும், இதெல்லாம் போது மக்கள் இருக்கிற பணத்தெல்லாம் இவங்க வாங்கணும். செலவில்லாத வைத்தியம் மக்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்படி அவங்களுக்கு பணம் வரும்? அவங்கவுங்க அந்தந்த குடும்பம் குடும்பமும் செலவில்லாமலேயே நல்லா வாழ்ந்துருவாங்கல்ல. ஆ, இதுதான் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அனு அகர்வால் இந்த அம்மா யூஸ் பண்ணிக்கிட்டு இது வந்து மாமருந்து, எனக்கு வந்து ரொம்ப தெம்பை கொடுக்குது, ஒரு நல்ல ஒரு ஆக்டிவ்னஸை கொடுக்குது அன்ட்டு ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. ஸ்கின்னெல்லாம் நல்லா க்ளோவாக இருக்குது, ஒரு ஷைனிங் வந்திருக்கு. இந்த அம்மா இப்படி சொன்னதுக்கப்புறமா அப்புறமா தான் சொல்கிறாங்க, இதை வந்து யூஸ் பண்ணவங்க பெரிய இந்த டாக்டர் வந்து இப்போ நம்ம டாக்டரு யார், இப்போ இந்த ஃபேமஸாக வர்ற டாக்டரு பப்ளிக்கில் வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு நீங்களே கண்டுபிடிச்சிக்கிங்க எந்த டாக்டர் சொன்னாருன்ட்டு. அவர் போட்ட வீடியோவில் பல கமெண்ட்டெல்லாம் கூட படித்து பார்த்தேன். கமெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சில பேர் மொரார்ஜிதேசாய் குடிச்சார் இல்லை அன்னு சொல்லிவிட்டு ஒரு சிரித்த முகத்தை போட்டிருக்காரு. ம் அதை ரெண்டு மூணு பேர் போட்டிருக்காங்க. சில பேர் அதை வந்து பழைய சித்த இதில் வந்து அதான் இந்த இடுப்புக்கு மேலே இருக்கிற இதில் ப பாகத்துக்கெல்லாம் அடிபட்டாலோ சிராய்ப்பு வந்து.